யூடியூபர் பிரசாந்திடம் அசிங்கப்பட்ட ரத்தத்தின் ரத்தங்கள் என்னையா இப்படி ஆகிப்போச்சு? முன்பு தமிழகத்தில் ஆட்சி அமைத்திருந்த காங்கிரசுக்கு எதிராக திராவிட முன்னேற்றக் கழகம் என ஒரு கட்சி தொடங்கியது. அக்கட்சியில் மக்கள் செல்வனாக அறியப்பட்ட எம் ஜி ராமச்சந்திரன் ஒரு அங்கம் வகித்திருந்தார். ஆனால் திமுகவிலிருந்து பிரிந்து அதிமுக என்கிற ஒரு கட்சியை உருவாக்கி திமுகவிற்கு எதிராக அந்த கட்சியை வளர்த்து தமிழகத்தில் திமுக தான் எல்லாம் என நினைத்து வந்த அனைவருக்கும் மூக்கரபடச் செய்தார். மேலும் எம்ஜிஆர் மறைந்த பிறகு இக்கட்சி அவ்வளவுதான் மூழ்கிவிடும் என நினைத்து கொண்டிருந்த அனைவருக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் முன்னாள் முதல்வர் jayalaitha அவர்களின் நடவடிக்கை அதிமுக கட்சியை தூக்கி நிறுத்தியதோடு அதிமுக தொண்டர்களுக்கு மேலும் வலு கொடுத்தது. jayalaitha அவர்களின் வழிகாட்டுதலில் அதிமுக தமிழகத்தில் மறுக்க முடியாத எதிர்க்கட்சியாகவும் ஆளுங்கட்சியாகவும் மாறி அரசியல் களத்தை அதிரடியாக அதிமுக மாற்றியது. இதற்கு jayalaitha அவர்களின் நிமிர்ந்த நடையும் கம்பீரமான பேச்சும் திமுகவை நோக்கி முன்வைத்த வலுவான குற்றச்சாட்டுகளே மக்கள் மத்தியில் அதிமுகவை மேலும் ஒரு வலிமையான கட்சியாக நம்ப வைத்தது. இதன் வெளிப்பாடாகவே அதிமுக கடந்த பத்து ஆண்டுகளாக தமிழகத்தில் ஆளுங்கட்சியாக திமுகவை திணறடிக்க வைத்தது. ஆனால் jayalaitha அவர்களின் மறைவுக்கு பிறகு அடுத்து அதிமுகவை யார் தூக்கி நிறுத்துவார் என்ற ஒரு பேச்சு பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தி வந்த நிலையில் Edapadi பழனிசாமி முதல்வராக பொறுப்பேற்கப்பட்டார். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அதிமுகவின் தலையெழுத்தை திருப்பி போட்டது. அதே சமயத்தில் அதிமுகவை இரண்டு மூன்று கட்சிகளாக பிளவுபட வைத்தது. மேலும் தற்போது அதிமுக சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு கட்சிதானா என்ற பல சந்தேகங்களுக்கு எம்ஜிஆர் மற்றும் jayalaitha இருந்த பொழுது இருந்த அதிமுக வேறு, இப்பொழுது இருக்கும் அதிமுக வேறு என பலரும் வெளிப்படையாகவே அதிமுக குறித்த குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதும் அரசியல் வட்டாரத்தில் அதிமுகவின் நிலைமையை மேலும் தரை மட்டத்திற்கு கொண்டு சென்றது. அது மட்டுமின்றி இரண்டாயிரத்து பத்தொன்பது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆகிய தேர்தல்களில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து வந்த அதிமுக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் அந்த கூட்டணியை முடித்துக்கொண்டு ஒரு பலம் பிறந்த கட்சியாகவே அதிமுகவை மாற்றுவோம் என அதிமுக பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமியும் அதிமுகவின் மூத்த அமைச்சர்களும் கங்கணம் கட்டிக்கொண்டு பிரச்சாரத்தை மேற்கொண்டனர். ஆனால் தேர்தல் முடிவுகளோ அதிமுகவிற்கு நினைத்ததற்கு நேர்மாறாக அமைந்தது. மீண்டும் திமுக ஒரு வலிமையான கட்சியாக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றியை பெற்றது. மேலும் தமிழகத்தில் Annamalai யின் தலைமையில் பாஜக ஒரு முக்கிய கட்சியாக உருவெடுத்தது. அதே சமயத்தில் அதிமுக பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்து மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டது. மேலும் நடக்கவிருக்கும் விக்கிரவாண்டி தேர்தலையும் அதிமுக புறக்கணிப்பதாக தற்போது அறிவித்துள்ளது. இதன் மூலம் அதிமுக சோர்வடைந்து விட்டது, தோல்வியை சந்திக்க முடியாமல் இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டது என பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகிறது. அதே சமயத்தில் இனி எதிர்க்கட்சி என்றால் பாஜக தான், அதிமுக இல்லை என்கிற வகையிலான பேச்சுக்களும் அரசியல் வட்டாரத்தில் உலா வர தொடங்கியுள்ளது. அதாவது திமுக ஆதரவாளரின் ஒரு பதிவிற்கு விமர்சித்து பதிவிட்டிருந்த அதிமுகவினருக்கு குறை சொல்லலாம் நண்பா, அதுக்கு முன்னாடி உங்க கட்சி ஐடி விங்க குறட்டை விடாம எழுந்து எதிர்க்கட்சிக்கு மாறி செயல்பட சொல்லுங்க. ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாத அளவிற்கு அளப்பரிய களப்பணி என யூடியூபர் பிரசாந்த் அதிமுகவின் நிலைமையை எடுத்துரைத்து கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். இது அதிமுகவினரை தலைகுனிய செய்துள்ளது. ஏனென்றால் ஒரு யூடியூபரே விமர்சிக்கும் நிலைக்கு இரட்டை இலை கட்சி வந்துவிட்டது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.